ஆண்டவருடைய வார்த்தையில பாஸ்டருக்கும் ஃபியூச்சருக்கும் பிரசண்டா பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார். ஏன் வார்த்தை நம்மளை பலப்படுத்தி முன்னாடி போக வைக்குதுன்னா அதுல ஃபியூச்சர் இருக்கும். இன்னும் செய்யப்படாதவைகள், இன்னும் செய்யப்படாதவைகளை நான் பூர்வ காலம் முதற்கொண்டு அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி
நிலை நிற்கும். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் உராஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கில் இருந்தும்
என் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும், அடுத்த வார்த்தை, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன்.
வரவழைக்கிறவருமாய் அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
ஆண்டவர் எதையுமே அவர் திட்டம் பண்ணி தான் செய்கிறார். பிளான் பண்ணி ஒரு பர்பஸுக்காக தான். ஒரு காரியத்தை நம்மளை வச்சு தொடங்க வச்சிருக்கிறாருன்னா அதுல ஒரு பர்பஸ் இருக்கு. ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போறாருன்னா அதுல ஒரு பர்பஸ் இருக்கு. ஒரு காரியத்தை தேவன் நம்மிடத்துல பேசுகிறாருன்னா அதுல ஒரு பர்பஸ் இருக்கிறது. அந்த காரியம் இப்போ நடக்காம இருக்கலாம். ஆண்டவர் சொல்ல, நான் இன்னும் அதை செய்யவே இல்லையேப்பாங்கிறார். இன்னும் செய்யப்படாதவைகள். ஆண்டவர் நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன், இன்னும் கிடைக்கல. ஆண்டவர் சொல்ல, நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே. நம்ம எல்லாம் மரியாதை மாதிரி ஆண்டவர் அவசரப்படுத்துகிறோம். திராட்சரசம் குறையும் போதே ஆண்டவர் இல்லை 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 இல்லை, இல்லாதவைகளை இருக்கிறதை போல வரவழைக்கிறவர்கிட்ட நம்ம போய் சொல்ற நிறைய வார்த்தையே இல்லைன்னு தான். அவருடைய நாமமே ஆமேன் ஆமேன். இப்ப சொல்றோம் அவர்கிட்ட போய் இல்ல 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 ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு கொடுக்கிறதுக்கு ஆகாரம் இல்ல. பேதுரு பின்னாடி என்ன ஒளிச்சு வச்சிருக்கிற? அது 5 அப்பம் 2 மீன் அப்புறம் சாப்பிடுறதுக்கு அதை எடுத்து கொடு. ஆமென். அவர் இன்னும் செய்யப்படாதவைகள் ஆனா சொல்லிட்டே இருக்கிறார். அதனாலதான் பைபிள்ல இருக்கு, விருதாவா என்னை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லல. விருதாவா நீ சும்மா வந்து தேடு, நீ கிறிஸ்டியன் ஆயிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு அப்படி ஆண்டவர் யாரையும் கூப்பிட மாட்டார், யாரையும் அழைக்க மாட்டார். ஆண்டவர் என் வாழ்க்கையில என்ன செய்தாலும் அதுல ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும்,
என்றாகி என்னை மறந்தது உண்டா?
குளோரி, என் தேவன் எனக்காய்,
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகி என்னை மறந்தது
ஆமென், கிரகிக்க முடியா சர்வ ஞானியே,
ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா.
சர்வஞானியே. நல்ல கவனமா கேளுங்க. தேவனுக்கு தடை இல்லை. தேவனுக்கு அதனாலதான் பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமியாவாய். இது எப்படி சாத்தியம்? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே. தேவனுக்கு தடை இல்லை. என்ன தடுக்க முடியும்? நான் செய்யறதை தடுக்க முடியும். என்னிலும், ஆமா, தாவீது சொன்னார் அல்லவா, என் சத்துரு என்னிலும் பலவானா இருந்தான். என்ன தடுக்க முடியும்? ஆனா என் வாழ்க்கையில கர்த்தர் எனக்காய் செய்வதை தடுக்கத்தக்க வல்லமை இதுவரை இல்லை, இனி இருக்க போறதும் இல்லை. எங்க யாரங்க நம்ம ஆராதிக்கிறோம்? அவர் பிதாவுக்கு சமமா இருந்தும் அதை எல்லாம் விட்டு வரார், எல்லாத்தையும் விட்டு வெறுமையாக்கி வரார். அப்படி வெறுமையாக்கி வந்த பிறகும் அவருடைய பிறப்பை ஏரோதால் தடுக்க முடியவில்லை. அவருடைய ஊழியத்தை பிசாசால் தடுக்க முடியவில்லை. அவருடைய பிரயாணத்தை இயற்கையால் தடுக்க முடியவில்லை. அவருடைய செயல்களை அதிகாரத்தால் தடுக்க முடியவில்லை. அவருடைய உயிர்ப்பை மரணத்தால் தடுக்க முடியவில்லை. ஜீசஸ், சகலவற்றையும் ஜெயித்தவரை நான் ஆராதிக்கிறேன். என் ஆண்டவருக்கு தோக்க தெரியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ஒரு காரியத்தை செய்ய கையை நீட்டிட்டார்னா அதை ஸ்டாப் பண்ணத்தக்க சக்தி இந்த பூமியில கிடையாது. இந்த பூமியில எங்கேயுமே கிடையாது. வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அப்படியே கொடியை காட்டினாலே போதுமா, தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல. கர்த்தருக்கு தடை இல்லை. உன் வாழ்க்கையில திட்டம் பண்ணினதை நிறைவேற்ற கர்த்தருக்கு தடை இல்லை. கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. சபையே கேள், தாங்கிறதுக்கு யாரும் இல்லை, துணை செய்ய யாரும் இல்லை. இன்னைக்கு அநேகருடைய புலம்புல இதுதான். சில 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 நிலைக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப தனியா விடப்பட்டுருவோம். நம்ம ரொம்ப தனியா விடப்பட்டுருவோம். ஆமென். இயேசு கிறிஸ்து அவர் வெளியே தெரியாத வரைக்கும் அவருக்கு பெற்றோருடைய சப்போர்ட் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் உண்டு, ஆனா தனித்து. யாக்கோபு பாத்தீங்களா, ரெண்டு பரிவாரம் வந்ததுக்கு அப்புறம் தனியா போய் உட்கார்றான். அவன் பிந்தி தனித்திருந்தான். அந்த நேரத்துல தான் நமக்குள்ள பல கேள்விகள். ஐயோ, நான் தனியா விடப்பட்டேனே. தானியேல் தனித்து விடப்பட்டான் என்று 10வது அதிகாரத்தில் இருக்குது. எல்லாரும் என்ன தனியா விட்டு ஓடிட்டாங்க. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றார், எனக்கு நேரிட்ட சோதனையில் ஒருத்தர் என் கூட இல்லை அப்படின்னு.
எல்லாரும் நான் தனியா விட்டேன். சில சிச்சுவேஷன்ல நம்ம தனித்து விடப்படுவோம். அந்த இடத்துல தான் நம்ம அதிர்ச்சி அடைவோம். இல்ல இல்ல, ஆமே, நான் தனித்து விடப்பட்டாலும், நான் உலர்ந்த எலும்பாய் கிடந்தாலும், எனக்குன்னு சொன்னதை திட்டம் பண்ணி பிளான் பண்ணி செய்வார், பிளான் பண்ணி செய்வார். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார். Glory. ஆமென். என் தேவன் எனக்காய்.
ஆகிலும் செய்து ஆகிலும் என்னை மறந்தது.
சொல்லுங்க, கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா சர்வ ஞானியே. ஆமென். கிரகிக்க முடியா இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆமென். இன்னைக்கு அநேகருடைய புலம்பலே, என்னை தாங்கிறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு துணை செய்ய யாரும் இல்லை. உங்க வாழ்க்கையில யாரும் இல்லைன்னா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்க கையை பலப்படுத்த போறாருன்னு அர்த்தம். கர்த்தர் உங்க கைய அப்படிதான் இருக்கு.
பல பல பல.
என் புயமே எனக்கு ரட்சிப்பாக்கி. ஆமென். நம்ம கையை பலப்படுத்தலைன்னா தாங்கிறதுக்கு ஆரோனையும் ஊரையும் அனுப்புவார். ரெண்டு பேரையும் அனுப்பலையா, கர்த்தர் நம்ம கையை பலப்படுத்த போறாரு அர்த்தம். ஆமென். ஆண்டவர் எப்படி நடத்துறாரோ அப்படி விட்டுருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படி நடத்துறாரோ அப்படி விட்டுருங்க. ஆமென். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். ஆமென். சில டைம் நமக்கு நம்ம கையை பலப்படுத்த மாட்டார். ஆரோன் அனுப்புவார், ஊர் அனுப்புவார், அவங்க நமக்காக வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. சில டைம் நம்ம பிரச்சனை என்னன்னா, ஒரு நாள் ஆரோன் ஊரை வந்து அடுத்த நாள் ஆரோன் ஊரை தான் பார்த்துட்டு இருப்போம். ஆரோன் ஊரும் ஷட்டர் போட்டுருவார், வெயிட் பண்ணு எவ்வளோ நாள். அவன் ஆரோனும் ஊரும் உனக்காக செய்வாங்க. ஆண்டவர் எனக்கு தாங்கிறதுக்கு யாரும் இல்லை, துணை செய்ய யாரும் இல்லை. ஆமென். தானியேல் சொல்ற எல்லாரும், நான் என் மூட்டுகள் புரண்டது, நான் பலனற்று போனேன், இனி என்னில் மூச்சும் இல்லை பேச்சும் இல்லைன்னு சொல்லும்போது கர்த்தருடைய தூதன் வந்து அப்படியே தொடுறாரு. திடன்கொள் திடன்கொள் சொல்லும் போது அப்படியே எழுந்து நிற்கிறார். நீர் என்னை திடப்படுத்தினீரே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் வாழ்க்கையில இன்னும் செய்யப்படாதவைகளை எனக்கு அறிவித்திருக்கிறாராம். ஆமென். இன்னும் செய்ய, அதாவது அந்த ஒர்க்கை ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஈசாக்கை உருவாக்க தேவன் எடுத்த நாட்கள் 10 மாதங்கள், ஆபிரகாமை உருவாக்க 25 ஆண்டுகள். அப்ப 75 வயசுல ஈசாக்கை குறித்த ப்ராமிஸை கொடுக்கும்போது இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
இல்லைன்னு அப்பவே ஸ்டார்ட் பண்ணி இருந்திருப்பாருன்னா ஈசாக்கு பெருத்து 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 10 மாசம் தான். அவர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை சகோதரா. ஆனா சொல்லிட்டு இருக்கிறார். அவர் சொல்லிட்டார்னால புரிஞ்சுக்கோங்க, அவர் திட்டம் பண்ணிட்டார், பிளான் பண்ணிட்டார். அந்த பிளான்ல என்ன இருக்கு? அந்த பிளான்ல என்னைக்குங்கிற நாள் இருக்கிறது, எப்படிங்கிற அவருடைய வழி இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய வழிகள் அதிசயம், அவருடைய செயல்கள் ஆச்சரியம். என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள், என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். பூமிக்கு வானம் எப்படி உயரமாய் இருக்கிறதோ அப்படி உங்களை குறித்த என் நினைவுகளும் என் வழிகளும் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நம்ம நினைக்கலாம், ஆண்டவரே 75 வயசுல ஸ்ட்ரென்த் இருந்துச்சு, 100 வயசுல இல்லை. அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க ஆண்டவருக்கு. இந்த வார்த்தை இன்னைக்கு உங்க இருதயத்துல எழுதி வச்சிருங்க. கர்த்தருக்கு தடை இல்லை. நமக்கு முன்னாடி சிவந்த சமுத்திரம் பெருசா இருக்கலாம், ஆமென், எரிகோ மதில் பெருசா இருக்கலாம், யோர்தான் பெருசா இருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது யோனத்தான மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க, கர்த்தருக்கு தடை கிடையாது, கர்த்தருக்கு தடை கிடையாது. என்னை தாங்க யாரும் இல்லை என்றாலும், துணை செய்ய யாரும் இல்லை என்றாலும், என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறாரு, அவரை யாருக்கும் தடுக்க முடியாது. பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் குளோரி லேசான காரியம் இயேசுவுக்கு லேசான. மீண்டும் சொல்லுங்க, பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும். ஓராலபாமா சேகரா ஹந்தனலரே தேடரல மதுனரா லேசான காரியம். அப்போஸ்தலர் 5வது அதிகாரம், அதுல நீங்க பாத்தீங்கன்னா பேதுருவை தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. கர்த்தருடைய தூதன் போய் விடுவித்து கொண்டு வருவார். அவர் போய் பிரீச் பண்ணுவார். இதெல்லாம் பார்த்து பேதுருக்கு விரோதமா பயங்கரமா பிளான் பண்றாங்க. ஹெவியான பிளான் நடக்குது. அப்பொழுது கமாலியேல் அந்த கூட்டத்தின் நடுவில் எழுந்து நின்று சொல்லுகிற வார்த்தை, அதனுடைய 38, 39 வசனங்கள்ல
இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு
என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்று செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள். இந்த யோசனை கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒளிந்து போகும்.
ஒளிந்து போ, தேவனால் உண்டாயிருந்தமே ஆனால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாது.
39, தேவனால் உண்டாயிருந்ததானால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாது. சத்துரு கூட்டத்தில் இந்த டிஸ்கஷன் தான் ஓடிட்டு இருக்கு.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம எவ்வளோ பண்ணியும் ஏன் இவன் வளர்ந்துட்டே இருக்கிறான், ஏன் வளர்ந்துட்டு இருக்கிறான்? ஆமென். நமக்கு புரியுதோ இல்லையோ, நம்மை பகைக்கிறவங்களுக்கு புரியுது. இது மனுஷனால் உண்டானதானால் ஒளிந்து போகும், தேவனால் உண்டானதானால் இது யாருக்குமே. அப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, தேவனோடு போர் செய்கிறவர்களாய்.
காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றார்.
உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை கர்த்தர் துவங்கினார் என்றால் உங்களுக்கு விரோதமாக 4 பேர் எழும்ப தான் செய்வாங்க. ஆனா அந்த 4 பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு விரோதமா எழும்புறதா இல்ல, இதை துவங்கினார்ல. பேதுரு படிக்காதவர் தான் பேதுரு. ஆனா இந்த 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 நற்கிரியை அவனில் துவங்கினது கர்த்தர். இது மனுஷனால் உண்டானதானால் ஒளிந்து போகும். எத்தனை கொடுங்காற்று, எத்தனை நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய இந்த வார்த்தையை சொல்லும்போது உடனே பேதுரு லைஃபுக்கு போகக்கூடாது. நம்ம லைஃப் எத்தனை இது இல்லாமல் போக பண்ண, அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும், இப்படி எதிர்பார்த்த கூட்டங்கள் எத்தனை. அது நடுவில் இன்னைக்கு நிக்க காரணம் என்ன? இது மனிதனால் உண்டானது அல்ல, இது தேவனால்.